அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, இந்த வீடியோ ஏன் இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19/9/2024 உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை கண்டிப்பாக தரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. இந்த 19/9/2024 அப்படிங்கிற டேட் அன்னைக்கு என்ன கிரகம் கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ ஏழரை சனிங்கிறது நடந்துட்டுருக்கு. இந்த ஏழரை சனினால் நீங்கள் பல கஷ்டங்களை சந்திச்சிட்ருப்பீங்க. லைஃப்பில் ரியல் டைமாக ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய அபாயகட்டமான சூழ்நிலையை தாண்டிட்டுருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மனசளவில் யாருடைய வலியையும் யாராலையுமே தாங்க முடியாது. ஆனால் தன்னுடைய சுற்றி உள்ளவர்கள் தனக்கு கெடுதல் செய்கிறாங்க, தனக்கு சுற்றி உள்ளவர்கள் தனக்கு துரோகம் செய்கிறாங்க, தன்னை சுற்றி உள்ளவர்கள் தன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இவ்வளோ நாளாக நம்ம அஃபெக்ட் ஆகிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கான ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களுக்கு இந்த நாள் பொன்னாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உண்டுங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்கு இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். இந்த ஒரு நாள் உங்களுக்கு பல வழிகளிலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாள். ஒரு நிம்மதி ஏற்படுத்தும், ஒரு விடுதலை ஏற்படுத்தும், ஒரு சிக்கல்லேருந்து அந்த சிக்கலிருந்து தப்பிப்பது எப்படி, அந்த சிக்கல்லேருந்து வெளில வர்றது எப்படி அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு ரியல் டைமாக தெரியப்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தருங்க. உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக முழுமையாக இருந்தது அப்படின்னா நான் இன்னும் இது மாதிரி நிறையா வீடியோ போட்டுகிட்டே இருப்பேங்க. அந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அது இன்னமும் உங்களுக்கு பிரத்யேகமான தொடர்பை என்னுடன் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பித்தது அப்படிங்கிறத தாண்டி இந்த காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கின்ற இடம், செவ்வாய் இருக்கின்ற இடம் எல்லாமே யோகமாக இருக்கும்.
ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி சொன்னாலும் நெகட்டிவாக ராகு லக்னத்தில் இருக்கார், சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ரகமாக இருக்கார், 7ஆம் இடத்துல கேது இருக்கார். நம்மளை மீறி ஒரு தகாத உறவில் நம்ம போய் மாட்டிக்கிறது, தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை அஃபெக்ட் ஆகிறது, அதாவது ஊழ்வினைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம சற்றும் எதிர்பாராமல் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த காலகட்டத்தில் நிறைய நடந்துடும். விதி என்பது ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நான் இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஒருத்தர்கிட்ட போய் பணம்னு கேட்குறீங்க, அவர் உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு 1 ரூபா காசாக கொடுத்துட்றாரு. அந்த 1000 1 ரூபா காசை நீங்கள் சுமக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பயம் இருக்கும், அதே நேரத்தில் அது ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த வெயிட் என்ன செய்யும்னா உங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கும். இதுலேருந்து எப்படி வெளில வர்றது, என்னைக்கான ஒரு நாள் வெளில வந்துட்டோம்னா தேவலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்காக தோன்றும். அதுக்காக நிறையா போராடுவீங்க. சிம்பிள், நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 1000 ஒரு ரூபா காயினை கொண்டு போய் யாரான ஒரு நபர்கிட்ட கொடுத்து 2 500 ரூபா கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அட்லீஸ்ட் பேங்க்லேயோ எங்கேயோ போய் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. அப்போ அந்த 2 500 ரூபா வச்சுருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பணம் அதே அளவு இருந்தாலும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தைரியமாக இருக்கும். இப்போ 1000 ரூபா காயினை சட்டப்பையில் வச்சு தூங்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ காசு விழுந்துன்னு தெரியாது. ஆனால் 2 500 ரூபா இல்லை, 4 500 ரூபா இருந்தால் கூட நிம்மதியாக தூங்கலாம். அப்படிதான் வாழ்க்கையும். உங்களுக்கு கர்மா அப்படிங்கிறது நிறையா இருக்குங்கிற பட்சத்தில் கோவில், ஜீவ சமாதி, பரிகாரங்கள் அப்படின்னு செய்யும்போது அந்த கர்மா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக மாறுது, உங்கள் வாழ்க்கைக்கு சுலபமாக மாறிவிடும். இதைத்தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த நாள் அப்படிங்கிறது பிரத்யேகமான நாள். புரட்டாசி 3ஆம் நாள், அதாவது செப்டம்பர் 19 வியாழக்கிழமை. மீனராசினாலே அதிபதி குரு தான். இப்போ ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருந்தாலும் சரி, அதிபதி குரு தான். ஸோ வியாழக்கிழமை இந்த ஒரு நாள் உங்களுக்கு பூஸ்டப் ஆகக்கூடிய ஒரு நாள். நீங்கள் இந்த நாளை கேலண்டரில் போய் பாருங்களேன், மீனத்துக்கு அமைதின்னு போட்டிருக்கும். காரணம் என்னென்னா, நிறையா பிரச்சனையிலேருந்து இந்த நாளில் நீங்கள் விடுபட்டு விட்டுங்க, நிறையா விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயத்த நீங்கள் சாதிச்சிட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். உங்கள் மனசில் புழுக்கமும் வேதனையும் வருத்தமும் அதிகமாக இருக்கலாம்.
எந்த ஒரு சிக்கலும் இல்லாத மனிதர்களே கிடையாது. நீங்கள் என்னதான் ஜீவசமாதி போகலாம், என்னதான் இதுக்கு முன்பே நிறைய கோவில் குளங்கள், நிறைய பரிகாரங்கள், வேதங்கள், நீங்கள் கடவுள்கிட்டயே வேலை செய்யலாம். இல்லை நீங்கள் கடவுள் எதிர்ப்பாளராக கூட இருக்கலாம், இல்லை நீங்கள் மாற்று மதத்தினராக கூட இருக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது வேணும்ல, உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ்னஸ் அப்படிங்கிறது வேணும்ல. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கும் நெகட்டிவ்ங்கிறது வரலாம்ல. ஸோ உங்களுக்கு கண்டினியூவாக இப்போ ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை யாரோ ஒரு நபர் கெடுக்கிறார், உங்கள் வாழ்க்கையை யாரோ ஒருத்தங்க சூன்யமாக்குறாங்க அப்படிங்கிற கட்டத்தில் இல்லை கடவுள் இந்த இடத்த நம்மளை காப்பாற்றுவாருன்னு நம்பிட்டு உட்காந்துருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக சில பரிகாரங்கள் செஞ்சிட்ருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டுருப்பாங்க, நிறைய அன்னதானம், அவங்களால் முடிந்த சில உதவிகள். சில இன்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, சில பேர் தப்பு பண்ணிட்டும் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஃபினான்ஷியல், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வேலை, கல்வி, வெளிநாடு வாய்ப்புகள், மனதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள். ஒரு பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அந்த பூ வாங்கி தர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஹஸ்பண்ட் பூ வாங்கி தர்றது அப்படிங்கிறது அதில் ஒரு உண்மை கலந்த அன்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நல்லா இருக்கியா, உடம்பு நல்லா இருக்கா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காது. இது ரெண்டும் உண்மையான வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு உண்மையான வார்த்தைகள் கிடைக்கும் போது அந்த மனிதன் சந்தோஷத்தின் எல்லைக்கே சென்று விடுவான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு நம்ம இவ்வளோ நாளாக போராடுறோம். ஆனால் அந்த விஷயத்திற்கு தடையாக இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இப்போ ஏழரை சனி என்ன செய்யணும்னா மீன ராசியை ஃபுல்லாக லாக் பண்ணிட்டோம். ராகுவும் கேதுவும் சேர்ந்து நம்ம இன்னும் சிறையில் இருக்கிற மாதிரியும் நம்மளை யாரோ கட்டி போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம வெளில வரணும். இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு கேர்ஃபுல்லாக வெளில வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த கேர்ஃபுல்லாக வெளில வர்றதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, நிறைய நான் வாட்டி மீனராசிக்கு சொல்லும்போது ஒரே விஷயந்தான் சொல்வேன். நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போங்க, வைத்தீஸ்வரன் கோவில் தான் உங்களை காப்பாற்றும், வைத்தீஸ்வரன் கோவில் தான் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது நிறையா வாட்டி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போங்க. அதே நேரத்தில் இந்த ஒரு நாள் கோவிலுக்கு போகாமல் இருக்காதீங்க. இந்த ஒரு நாள் கண்டிப்பாக கோவில் போங்க. எந்த கோவில் போகணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு நாள் பாசிட்டிவான நாள்.
இந்த நாளில் நீங்கள் எந்த கோவில் போகணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் மனதில் உள்ள பிரச்சனைகளை சொல்லி அழுதாலும் சரி, வேண்டிக்கிட்டாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, மீனராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் இந்த நாள் கட்டாயமாக கோவில் போய் உங்களோட பரிகாரங்களோ வேண்டுதல்களோ இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ யாரை வேணால் பார்த்துட்டு வாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்குங்க. அதே மாதிரி என்னால் போக முடியாது, நான் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கேன், இல்லை எனக்கு அந்த டேட்டில் போக முடியலன்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, என்னோடய நம்பருக்கு, அதாவது இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்கள் பெயர் நட்சத்திரம் ரெண்டுத்தை மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக கண்டிப்பாக நான் போயிட்டு வரேன். நீங்கள் நல்லா இருக்கணும், நான் போராடுறேன். எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரங்க நாளை உபயோகமாக படுத்திக்கணும், அவ்வளோதான். இந்த கமெண்ட் பாக்ஸில் உள்ள ஒவ்வொரு பேரோடையும் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள், வேறு உங்கள் பிரச்சனையை சொல்லாதீங்க. இதை நான் கன்சாலிடேட் பண்ணிவிட்டு தொகுத்துட்டுக்கிட்டு அன்னைக்கு நான் ஒரு 3 கோவில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். முதல் கோவில் வைத்தீஸ்வரன் கோவில், ரெண்டாவது கோவில் திட்டை குரு பகவான் கோவில், மூன்றாவது கோவில் ஆலங்குடி குரு பகவான் கோவில். இந்த 3 கோவிலுக்கும் போய் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் நினச்ச விஷயங்கள் நடக்கணும், அவங்க வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருக்கக்கூடாது, ஏழரை சனியுடைய தாக்கம் குறைய வேண்டும், ராகு கேதுவின் இந்த சஞ்சாரங்கள் பிரச்சனையை கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு தசா புத்தி இப்போ சனி புத்தியாக இருந்ததுன்னா அது இன்னும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில வேண்டுதல்களும் அவங்க மனசில் ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகணும், ஒரு தைரியம் வரணும், ஒரு நம்பிக்கை வரணும், எதனிலும் ஆட்கொண்டு விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக உறுதி செய்யணும். ஏன்னா வாழ்க்கையில் எந்த விஷயமும் முடிந்து போகிறது கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் போராடும் போது அதில் வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடச்சிரும். அந்த வெற்றிங்கிறது கிடைக்கிறதுக்காக நம்ம போராடுறோம் பாருங்க, அந்த போராட்டம் திடீர்னு நின்றக்கூடாது. பிறக்கும் மனிதனின் தலைக்கு மேலே தொங்க இருக்கக்கூடிய ஊழ்வினை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அது என்ன செய்யும்னா நம்மளே கெட்ட விஷயங்களையும் செய்ய வைக்கும். நம்மளையே ஒரு லைஃப்பில் டேர்ன் திடீர்னு நம்ம நேராக போகிறவங்க டேக் டைவர்ஷன் சொல்லி அடுத்த ரூட்டில் திருப்புது பாருங்கள். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் திருப்பாமல் நம்ம நேர் வழியில் சென்று நல்லதை செய்து வாழ்க்கையில் வளங்களை உருவாக்க வேண்டும். உடல் பிரச்சனைகள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு எப்படி அதிகமாக இருக்கோ மீன ராசிக்கு அதை தாண்டி இருக்கும். தாய் தந்தையர் உறவில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, பிள்ளைகள் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு ரொம்ப நாளாக இருக்கும். மீனராசிக்காரங்க இப்போ இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிற லெவலுக்கு யோசிக்கிறாங்க. இதெல்லாம் மாறணும். உங்கள் மனசு தெளிவாகணும், நம்பிக்கை உருவாகணும், சந்தோஷம் பெருக வேண்டும். சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் சில எதிர்பார்த்த திருப்திகள், சந்தோஷங்கள் நடைபெறணும்.
கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மீனராசிக்காரங்க சந்தோஷமாக இருக்கேங்கிறத ஒரு 50% அடுத்த வீடியோவில் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது எல்லா சார்பிலையும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் மீனராசி நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்வதனால் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாயிடுங்க. அதே மாதிரி சகோதரர் வழியில் இருந்த சிறு சிறு சச்சரவுகளும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கோர்ட்டு கேஸு விஷயத்தில் அலையிறீங்கன்னாலும் அதிலிருந்தும் வெளில வந்துடுவீங்க. ஜாமீன் கிடைத்துவிடும், விடுதலை கிடைத்துவிடும், நிம்மதி கிடைத்துவிடும். இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் தூங்கிடாதீங்க. இந்த ஒரு நாளில் மட்டும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு ரிலாக்ஸாக இருந்துடாதீங்க. இந்த ஒரு நாளை மட்டும் தவற விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனராசி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போகிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கோவில் போகணும், உங்கள் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணால் உங்களோட பெயர் நட்சத்திரத்தை கண்டிப்பாக இதில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.